என்னது, மிருகங்கள் கிட்ட இப்படியெல்லாம் பண்ணவே கூடாதா? ஆமாம், இப்போ நான் சொல்கிற எந்த விஷயத்தையும் சப்போஸ் இந்த மிருகத்தை பார்த்தா நீங்கள் பண்ணிடாதீங்க. கொரில்லாவுடைய கண்களை நீங்கள் எப்போவுமே பார்க்கவே கூடாது. இது பார்த்தீங்கன்னா கொரில்லா நம்மளை தாக்க வராங்களோ அப்படின்னு நினச்சிக்கிற மாதிரி ஒரு தாட்ஸ் கொடுத்துருமா. ஸோ கொரில்லாவுடைய கண்ணை பார்க்குறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப டேஞ்சரான விஷயம். கொரில்லா நம்மளை தாக்குறதுக்கான வழிவகை தான் இந்த கண்ணோட கண்ணை பார்க்கறது. என்னடா இப்படி சொல்கிறீங்க, கொரில்லா மூவிஸ்லாம் நிறையா பார்த்துருக்கோம், அது கேர்ளை கூட லவ் பண்ணுமே, அதிலலாம் எப்படி கண்ணோட கண்ணை பார்த்து காதல் பண்ணுறாங்கன்னு கேட்கலாம். அதெல்லாம் வெறும் ஃபேண்டஸியாக கூட இருக்கலாம். ஆனால் கொரில்லாவுடைய கண்ணை பார்க்குறது அப்படிங்கிறது சில சமயங்களில் கொரில்லா நம்மளை ரொம்ப அக்ரெசிவாக அட்டாக் பண்ணுறதுக்கான வழி தான். பாம்பை கண்டவுடன் நீங்கள் திடீர்னு நகர்ந்து போகிறீங்க, இல்லை அதை தொட முயற்சிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது ரொம்ப டேஞ்சர் தான். அதுக்கு பதிலாக நீங்கள் பொறுமையாக தான் நின்னாகணும், பொறுமையாக தான் நகர்ந்தாகணும். ஏன்னா பாம்புகளுக்கு ஸ்பீடாக ஒரு விஷயத்த பண்ணுறீங்க அப்படின்னாலே அது நினச்சிக்கும் நம்மளை அவங்க தாக்க வராங்கன்னு. அடுத்ததாக கரடியை நீங்கள் பார்த்த உடனே ஓடவே கூடாது. இல்லைன்னா இது அது நம்மளை தாக்குறதுக்கு தான் வராங்க அப்படின்னு நினச்சிக்குமா. அது போக கரடிக்கு அது கோபத்தை கூட சில சமயங்களில் கொடுக்குமா. அதனால கரடியோட ஓடி ஜெயிக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு பழமொழியே இருக்குது. அதற்கு பதிலாக உயிரே இல்லாத மாதிரி நடிக்கணும். நீங்கள் அப்படியே நிலத்துல படுத்துட்டு மூச்சே இல்லாத மாதிரி நீங்கள் நடித்தா கூட போதும். இது வந்து நம்ம ஒரு ஹிந்தி புக்கில் கூட சின்ன வயசில் படிச்சிருப்போம். அடுத்ததாக சிங்கம் புலியை பார்த்தோன்னே ஓட முயற்சிக்கிறது அப்படிங்கிறது ஒரு தேவையில்லாத விஷயம்னு சொல்லலாம். இது நிறைய பிரச்சனையை தான் கொண்டு வரும். அதனால அங்கிருந்து பொறுமையாக நீங்கள் நகர்ந்து போக பார்க்கணும். ஆர் உடனே அங்கிருந்து மறைஞ்சிக்க பார்க்கணும், அதனுடைய கண் மறைவா. இந்த மாதிரியெல்லாம் யார் இது வரைக்கும் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க.
நாங்க ஏண்டா நடுச்சாமத்துல சுடுகாட்டுக்கு போனோம்? வந்து நின்னது குத்தவாடா.